ம்.
என்ன உண்ணாமலை எந்த படிக்கிறதோ?
என்னண்டா என்ன படிங்க.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ அண்ணாந்தன அருவி திரள் மழலை உளமதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணம் அருமே. திருச்சிற்றம்பலம். இன்று நான் எனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தலம் திரு அண்ணாமலை. இந்த இந்த தலம் ஐம்பூதங்களில் ஒன்றான தீ தீக்குரியதாகும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஐம்பூதங்களின் மிகச்சிறப்பு வாய்ந்தது இந்த திருத்தலம். இங்கே காசியிலே பிறந்தால், இந்த திருவாரூரிலே பிறந்தால் முத்தியாம், காசியிலே இறந்தால் முத்தியாம், சிதம்பரத்திலே சென்று கும்பிட்டால் முத்தியாம். ஆனால் இங்க திருவண்ணாமலையில மட்டும் மனத்தாலே நினைத்தினால் எல்லோருக்கும் முத்தி கிடைக்கும் என்று பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் செல்வது சாலவும் திறந்தது. கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று எங்களுடைய அவ்வ பாட்டியார் சொல்லியிருக்கிறார். ஆலயங்கள் இருக்கிற இடத்திலானா ஆக்கள் குடியிருக்க வேண்டும். ஆனபடியாலே அந்த திருவண்ணாமலையிலே குடியிரு குடியிருக்கிற மக்களுக்கு சரியான ஒரு சிறப்பு இருக்கின்றதாம். அவர்களுக்கு அங்கே சென்று அவரை வணங்குவதனாலே முத்தி உண்டாகும் என்ற ஒரு ஐதீகம் அந்த மக்களுக்கு இருந்து கொண்டு வருகிறது. திருவண்ணாமலை இந்த தோ அந்த கோயில் தோன்றிய அந்த கதை என்னென்றால், அந்த முன்னொரு காலத்துல இந்த பிரம்மா விஷ்ணுக்கள் ரெண்டு பேரும் செருக்கு ஏற்பட்டு தங்களுக்குள்ள ஒரு விவாதத்தை உண்டாக்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிவபெருமான் வந்து என்னென்று வினாவ அவர்கள் நான் பெருசா நீ பெருசா என்று போட்டியிட்டு கொண்டிருந்தார்கள். அப்ப அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக இறைவனார் ஒரு பெருநெருப்பாக காட்சி கொடுத்து தீப்பிழம்பாக நின்றார். அப்பொழுது விஷ்ணு என்பவர் பிரம்ம பன்றியாகவும் பிரம்மா என்பவர் அன்னப்பறவையாகவும் மேலே தலம் முடியை தேடிக்கொண்டும் விஷ்ணு அடியை தேடிக்கொண்டும் சென்றார்கள். ஆனால் சிறிது நேரம் கழித்து பிரம்மா இந்த விஷ்ணு உண்மையை சொல்லி தனக்கு இது முடியாது என்று வந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு நின்றுட்டார். ஆனா பிரம்மா பறந்து வளர்ந்து போனார், முடிய இல்லை. ஆனா அவருக்கு வந்து சொல்ல தயக்கப்பட்டு வழியில வந்த தாளம்பூவை பார்த்து கேட்கிறார், ஆஹ் என்ன இது எனக்கு ஒரு பொய்ச்சாட்சி நீ சொல்லணும்னு சொல்ல தாளம்பூன்னு சொல்லுதா என்ன சொல்றேன்னு சொல்லி இறைவனிட்ட வந்து சொல்றேன், நான் முடிய பார்த்துட்டு. ஆனா எல்லாம் அறிந்த இறைவனுக்கு தெரியும் தானே. அவருடனே சொல்லிட்டார், இது பொய், நீ பொய் சொன்னபடியால் உனக்கு உனக்கும் தண்டனதாரன், அதோட இந்த தாளம்பூவும் இனிமேல் கோயிலுக்கு எடுக்க மாட்டாது, உனக்கு ஒரு காலத்திலே உனக்கு கொண்டு ஒரு கோயில் அமைத்து கும்பிட மாட்டார் என்று தண்டனை செய்து உடனே அவர் ஒரு மலை வடிவமாக அங்கே தோன்றினார். அதுதான் திருவண்ணாமலை தோன்றிய திருவண்ணாமலை தோன்றிய இடம் அதுதான். அங்க திருவண்ணாமலையிலே அவர் சோதி பிளம்பாக நின்று பின்பு மலையாக தோன்றினார். அந்த மலைதான் இன்று இன்று அன்று தொட்டும் இன்று வரை திருவண்ணாமலையாக எல்லாராலும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் விஸ்தீரம் இருபத்தைந்து கிலோமீட்டர். அந்த மலையின் விஸ்தீரம் வந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் கிலோமீட்டர் அதின் உயரம் வந்து எண்ணூறு கிலோமீட்டர் உயரமா உயரம். ஆனா அங்கே இந்த அங்கே ஒன்பது ஒன்பது கோபுரங்களும் ஆறு பிரகாரங்களும் நூற்றி எட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு சந்நிதிகளும் ஆயிரம் தூண் மண்டபம், பாதாள லிங்கம், இருபத்தி ரெண்டு பிள்ளையார் சிலைகள் இப்படி அங்கே நிறைய இருக்கிறது. அங்கே மிகச் சிறப்பு வாய்ந்ததாக ரெண்டு பிரம்மஹத்தி தீர்த்தம் உண்டு, இந்திரன் தீர்த்தம் உண்டு, சிவகங்கை தீர்த்தம் ரெண்டு ரெண்டு தீர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கே போனால்தான் அதன் உண்மையான சிறப்பு விளங்கும். தளத்திலே அங்கே மூலஸ்தானத்திலே இந்த இவர் சிவ அண்ணாமலையார் தான் இருக்கின்றார். சக்தியோடு எல்லா இடங்களும் மாதிரி அங்க சக்தியோடு அவர் கூட இருக்கிறது இல்லை. அவர் நவரத்தின கிரீடத்தை அடைந்து வெள்ளை ஆடை உடுத்து மூலவராக அங்கு அமைந்திருக்கிறார். அவருக்கு அங்கால இடப்பாகத்திலே அவருக்கு உமை உமையம்மையாருக்கு உண்ணாமலை அம்மையாருக்கு ஒரு தனி கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. உற்சவ காலங்களில் தான் ரெண்டு பேரையும் எழுந்தருளை செய்வார்களே ஒழிய, ஆனா இவருக்கு தனியாக பூசை அவருக்கு தனியாக பூசை தான் நடந்து கொண்டு வருகிறது. ஆனால் உமை அங்கே உமையம்மையாருடைய சந்நிதி இங்கே கும்பிட்டுட்டு தான் உமையம்மையார்ட்ட சன்னி, அது நான் அங்கே போனபடியா சொல்றேன். உமையம்மையா இவரை கும்பிட்ட பின்புதான் அந்த உமையம்மையாருடைய சன்னியா சன்னிதானத்துல போய் அவரை வணங்குவார்கள். இங்கே நிறைய கொண்டாட்டங்கள் நடக்கிறது. வருட வருடாற்சவங்கள் என்று நிறைய வ வருடோற்சவங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உம் அதிலே அந்த ஆனி ஆனி உத்திரம், பங்குனி உத்திரம், மாசி மகம், கார்த்திகை தீபம், மற்றது மாதந்தோறும் இந்த பிரதோஷ விரதம் அங்க மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் திங்கட்கிழமையில தான் சிவபெருமான நாளன்று எல்லாம் உலகம் முழுவதும் சைவ அடியார்களும் வேத வேத சித்தாந்தர்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு மட்டும் இவர் நெருப்பு அக்னி உருவத்திலே தோன்றியவர் ஆனபடினாலே செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்குரியவன் சூரியன் கிரகம், செவ்வாய் கிரகம் நெருப்புக்குரிய கிரகம் என்றபடியால் செவ்வாய்க்கிழமை மட்டும் இருக்கு மிகவும் சிறப்பாக உற்சவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனி உத்திரத்தில் அது பிரம்மாஸ்திரம் என்றும் பங்குனி உத்திரத்திலே அது அவருக்கு அந்த திரு திருக்கல்யாணம் நடக்க நடைபெறுகிறது. திருக்கல்யாணம் வைப்பார்கள். மாசி மகம் மகா மகாதீர்த்தம் அங்கே கொண்டாடப்படுகிறது. உம் மற்றது உம் மாத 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 சிவராத்திரியும் அங்கே கொண்டாடப்படுகிறது. அதை விட ஒரு சிறப்பு என்னண்டா, இங்கே கிரிவலம் போறது. இங்க கிரிவலம் போனா எல்லாருக்கும் முத்தி என்று எல்லாரும் நம்பிக்கையுடையவர்களாக இருப்பதனாலே அங்க செல்பவர்கள் எல்லாம் கிரிவலம் செல்வார்கள். எந்த நாளும் கிரிவலம் நடக்கிறது. ஆனா பூர்ண காலத்திலே போற கிரிவலம் தான் மிகவும் சிறந்தது என்று மக்கள் நம்பிக்கை வச்சுக்கிறார்கள். இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு ஆறுகள் இருக்கின்றன. அந்த கிரிவலத்துக்கு போகும் பொழுது ரெண்டு அங்க இந்திர அங்கே போகும் பொழுது எட்டு எட்டு வகையான லிங்கள் அங்க அங்கே இருக்கின்றன. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், நிருத்திலிங்கம், வர்ணலிங்கம், ஆஹ் குயரலிங்கம், ஈசான லிங்கம் என்று எட்டு வகையான லிங்கங்களை தரிசித்து கொண்டு போகலாம். அங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அதன் தூரம் சுத்தி வரும் பொழுது பல சித்தர்களை சந்திக்கலாம். ஆனா அங்கே அந்த மலையை நாங்கள் ஒரு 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 இடத்துல நின்று பார்த்தால் ஒரு ஒரு விதமாயிருக்கும். இருபத்தேழு வித இருபத்தேழு விதமான ரூபங்களிலே அந்த மலை மக்களுக்கு அடியார்களுக்கு காட்சி கொடுக்கிற அப்படி அந்த மலையின் பெருமை அப்படி இருக்கிறது. அங்கே கார்த்திகை தீபம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அங்கே மூன்று டன் நெய்யும் ஆயிரம் துணி கொண்ட திதியும் போட்டு ரெண்டு கிலோ கற்பூரம் போட்டு எரிப்பார்கள். அந்த இங்கே கார்த்திகை தீபம் தான் அங்கே திருவிழா திருவிழா உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய பத்து நாட்கள் திருவிழா காலமாக கொண்டாடப்பட்டு கார்த்திகை தீபம் என்றுதான் அதன் இறுதி நாளாக கொண்டாடப்படுகிறது. இங்கே இருக்கிற தீபம் முப்பது கிலோமீட்டருக்கு அந்த நாட்டு கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் காணக்கூடியதாக இருக்குமா. அவர்கள் தங்கள் தங்கள் வீடுகளிலேயே இருந்து கும்பிடத்தக்கமாக இருந்து கும்பிடத்தக்கதாக இருக்கிறது. இது ஒரு மாதத்துக்கு எரிந்து கொண்டிருக்கும். இந்த கொப்பரை, இந்த நெய், மூன்று டன் மூன்று டன் நெய் விடுறேன்டா விளையாட்டு. அப்ப அது ஒரு மாத காலத்துக்கு எரிந்து கொண்டிருக்குமாம். அந்த அக்கினியை கும்பிட்டு அவர்கள் பலன் பெற்று கொண்டு இருக்கிறார்களாம். மற்றது திருவண்ணாமலை என்ற சிறப்புன்னு சொல்ல போனா திருவண்ணாமலையில மண்டபம் அமைந்திருக்கிறது. ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு, மகா மண்டபம் இருக்குது. அங்க இருபத்தி ரெண்டு வகையான பிள்ளையார் சிலைகள் இருக்குது. அங்கே சித்தர்கள் குடியிருக்கிறார்கள். ஆனா இங்கதான் நம்ம ரமண மகரிஷி என்ற கதை தெரியும் தானே உங்களுக்கு. ரமண மகரிஷி இந்த கெட்ட வழியிலே நடந்து த தமக்கார் என்ற போதனையால இங்கதான் வந்து மேல்தளத்துல இருந்த இடமெல்லாம் இருக்கு. அங்க இருந்தான் அவருக்கு முத்தி கிடைச்சது. அவர் முருகனை பாடி கடைசியா வாழ்க்கையை வந்து கீழே குதிக்க போனார். அந்த நேரத்துல முருகன் அவரை தாங்கி முத்தி கிடைச்ச இடமும் அங்க திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில இந்த சிறப்பு இவருடைய இந்த அங்க சில சில வரலா வரலாறுகளும் இருக்கின்றன. உமையம்மையார் இவருக்கு கடும் தவத்தில் இருக்க உமையம்மையார் இவருடைய கண்களை பொத்தி விட்டாராம். ரெண்டு விளையாட்டாக வந்து அவருடைய கண்களை பொத்தினோன்னா பூலோகமே இருண்டு போச்சாம். எல்லா உயிர்களும் சரியா கஷ்டப்பட்டாரலாம். அப்ப உடனே அவருக்கு கோபம் வந்து இவரை சபிச்சு விடுறாராம். உடனே உமாதேவியார் கவலைப்பட்டு கேட்கிறாவாம், எனக்கு இப்ப இந்த சாப விமோசனம் கிடைக்குமாண்டு. அப்ப அவர் சொல்றார், நீ போய் எங்க கம்பர் மலையில தவம் செய்து கொண்டு வா, அங்க இருந்து தவம் செய் என்று சொல்ல அங்க போய் தவம் செய்து கொண்டிருக்க அந்த க கடற்கரையில ஒரு லிங்கத்தை அமைத்து அதுக்கு பூசை செய்து வழிபட்டு கொண்டிருந்தாவாம். அப்போ அந்த நேரத்துல ஒரு புயல் வீசி அந்த அலை வந்து அந்த லிங்கத்தை அழிக்க பார்த்துட்டு தான் அவ உடனே அதை கட்டி பிடிச்சு கொண்டாவாம். அது அலை கரைஞ்சு போகாம இருக்கணும்னு உடனே இறைவனுக்கு சந்தோஷம் வந்து அவருக்கு இடவாடு காட்சி அளித்து அவரை அணைத்து கொண்டாராம். அப்பாவை கேட்கிறாவாம், இந்த சாபம் எனக்கு எப்ப தீர்வுன்னு கேட்க அவர் சொன்னாராம், நீ போய் அண்ணாமலையில தவம் செய்து என்றால்தான் உனக்கு இந்த பாவ விமோசனம் கிடைக்கும். அவ அது மாதிரி போய் அண்ணாமலையில தவம் இருந்து அவருக்கு அவருக்கு சாப விமோசனம் கிடைத்ததாம். மற்றது ஆஹ் திருவண்ணாமலை திருவண்ணாம எல்லா கோயில்களையும் விட திருவண்ணாமலைக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. என்னென்றால் அந்த மூன்று மைல் விஸ்தாரணத்தில ஆதி சைவர்களும் பிராமணர்கள் மட்டும்தான் அங்க குடியிருக்கிறார்கள். அவர் பன்னெண்டு மாதமும் ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க எந்த நாளும் திருவிழா தான் நடந்து கொண்டிருக்கும். அங்க நான் நேரில் போய் பார்த்தேன், நான் எந்த நாளும் ஏதாவது ஒரு உற்சவம் இருக்கும். ஆனா அந்த ஒரு ஒரு பன்னெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கு அந்த கோயில் உற்சவங்களை நடத்துற வருமானத்தை கொடுப்பார்கள். அதில் அவர் சீவிச்சு கொண்டு அவர்கள் சீவித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு குடும்பங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வார வருவாயிலான் அவர்கள் சீவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா மிகவும் மற்ற நான் இந்த அனுபவத்துல சொல்றேன், அங்க போன எல்லா இடங்களையும் விட திருவண்ணாமலை மிகவும் புனிதமாக இருக்கிறது. சுத்த அசுத்தங்களே அங்க இல்லை. வீதிகள் எல்லாம் சைவ மனம் கமழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அங்கே மிகவும் சுத்தமாக இருக்குது. அதுதான் சொல்ல வேணும். அக்கினி அக்கினிக்கு ஒரு அக்கினி அந்த ஐந்து ஐந்து இந்த ஐம்பூதங்களிலேயும் அக்கி இந்த நிலம், நீற்று, கா நிலம், நீர், ஆகாயம், காற்று, அக்கினின்னு சொல்லியிருக்க இந்த அக்கினி தான் பலம் வாய்ந்தது. அதே மாதிரி இந்த மூர்த்தியுடைய அருளும் மிகவும் சிறந்ததாக கருதப்பட்டு பாரத பூமியில உள்ள மக்கள் அதை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். வேறு என்ன, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.